சாப்பாடு வைத்திருக்கிறார்கள். பொதுவான என்ன, தனித்தனி இலையில போடுற சாப்பாடும் இருக்கிறது. சில திருமணங்கள்ல சில விருந்துகள்ல வந்து சகன்ல ஒரு 5 பேர் 3 பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி எல்லாம் என்ன செய்வாங்க, சாப்பாடு வச்சிருப்பாங்க. இது சோறு மாத்திரம் இல்லாம ஒரு தட்டுல பிஸ்கெட் கொண்டாந்து வைப்பாங்க. ஒரு 5 பேர் 10 பேர் உட்கார்ந்து அதை சாப்பிடுற மாதிரி ஒரு தட்டுல பேரிச்சம்பழத்தை கொண்டாந்து வைப்பாங்க. இந்த மாதிரி கூட்டமாக பலரும் சாப்பிடுவதற்காக ஒரு பொருள் வைக்கப்பட்டால் அதுல நம்ம எப்படி நடந்துக்கிறோன்னு இது யாரா கவனிப்பானா? உலகத்துல யாராச்சும் இதை பத்தி சிந்திச்சிருக்கிறானா? என்கிட்ட போய் கேளுங்க, இதுல எப்படி நடக்கணும், எப்படியா நடந்துட்டு போவாங்க, ஐடியா கூட வராது. ஒரு பிஸ்கெட்டை தட்டில் வைத்திருந்தால் நாங்கள் 10 பேர் உட்கார்ந்திருந்தால் அது நாங்கள் எப்படி அதை வந்து ஷேர் பண்ணிக் கொள்வது, அதுல சாப்பிடுற ஒழுங்கு என்ன அப்படின்னு கேட்டா அதுல வந்து ஒழுங்கா சொல்ல தெரியாது. இது படைச்சவனுடைய மார்க்கமா இருக்கிறதுனால அதை வந்து உள்ள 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 அடி மனசுல ஒரு மனுஷனுக்கு உணர்வு ஏற்படுமே, அதையெல்லாம் கவனத்துல வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு தட்டுல பேரிச்சம்பழம் வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளவு பிரிச்சு வைக்கிறது இல்ல, அவங்கவுங்களும் தனித்தனியா வச்சா அது விஷயம் வேற. அப்ப அப்படி வைக்கப்படுமையானால் ரெண்டு ரெண்டா நீங்க சாப்பிடக்கூடாது, ஒண்ணுதான் எடுக்கணும். அந்த தட்டுல எடுக்கும் பொழுது பேரிச்சம்பழம் வச்சிருக்கிறாங்கல்ல, ஒன்னு எடுத்து சாப்பிடு, அப்புறம் இன்னொன்னு எடுத்து சாப்பிடுன்னு ரெண்டு ரெண்டா அள்ளி அள்ளி போட்டோன்னு வைங்களேன், இந்த ஒண்ணு ஒன்னா எடுக்கிறவனுக்கு என்னவாவு, அவனுக்கு பய என்னடா இந்த போடு போறான் நமக்கு கிடைக்குமான்னு தெரியலையே அப்படின்னு நினைக்குவானா இல்லையா? அப்ப வந்து அதாவது சபையில எல்லாரும் இருக்கும் பொழுது ஒத்த ஒத்தையாகத்தான் எடுக்கணுமே தவிர, ஒரு பிஸ்கெட் வச்சிருந்தாங்கன்னா அப்படியே 5 எடுத்து கையில வச்சுக்கிற கூடாது. வழங்குதா? அது சுத்தி ரவுண்டு எல்லாரும் சாப்பிட்ட பிறகு மிச்சம் வந்தா நம்ம ரெண்டாவது ஒண்ணு எடுத்துக்கலாம். வச்சவன என்ன செய்வான், அப்படி கொத்தா சாக்லேட்டை காட்டுறாங்கன்னு வைங்களேன், அப்படி கொத்தா அள்ளிக்கிறது, அப்படி பிஸ்கெட்டை கொத்தா அள்ளிக்கிறது, பேரிச்ச மரத்தை கொத்தா அள்ளி, அந்த மாதிரி வச்சுக்கிற கூடாதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நஹா அனில் இக்ரானி, சேர்த்து 1 2 3 பேரிச்சம்பழங்களை 2 3 பொருள்களை எடுக்கிறதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அதே நேரத்தில் வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும் எடுக்கலாம். இது ஏன் தடுத்தாங்கன்னு கேட்டா, சம்பந்தப்பட்ட மற்றவங்களுக்கு பாதிப்பு வரும்ல மனசால், அவங்களுக்கு என்னடா நமக்கு கிடைக்குமா இல்ல, இவன் பாட்டுக்கு 5 எடுத்துக்கிட்டான், அவன் 5 எடுத்தான், அவன் 5 எடுத்தா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு அவன் நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஒண்ணு ஒண்ணு அப்படி காட்டிக்கிட்டே வர்றாங்கன்னு வைங்களேன். காட்டிக்கிட்டு வந்தாலும் ஒண்ணு ஒண்ணா தான் இருக்கணும். இப்படி சுத்தி ஒருத்தரா காட்டிட்டு வர்றாங்க, மிச்சம் இருந்தா இன்னொரு ரவுண்டு வந்தா அப்புறம் இன்னொன்னு எடுத்துக்கலாம். முதல் காட்டும் போது நீங்க 3 எடுத்தீங்கன்னு வைங்க, கடைசியில் ஒண்ணு அப்பவே செத்துருவான். ஆஹா 3 எடுத்துட்டாங்க, ஒவ்வொருத்தரும் 3 எடுத்தா நமக்கு வராது நினைக்குவானா இல்லையா? இல்ல 3 பிஸ்கட் அவன் எடுத்துட்டான்னு சொன்னா லாஸ்டா உள்ளவன் மனசு என்ன செய்யும்? அப்பவே அவனை வந்து மனசு உடைஞ்சிருவான்ல, நமக்கு வருமா வராதுன்னு தெரியலையே, வெறுந்துட்டு வந்தா என்ன செய்யறது? அப்ப ரசூல் இதெல்லாம் வந்து யாரு கவனிப்பா சொல்லுங்க?
எந்த மார்க்கமாவது எந்த சித்தாந்தமாவது இப்படிலாம் ஒரு மனுஷனுக்கு என்ன வரும்னு கவனிச்சிருக்கிறாங்களா? மனுஷன் கவனிக்க மாட்டாங்கிறேன். ஒரு மனிதன் உண்டாக்குற சித்தாந்தமா இருந்தா இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவனுக்கு பாதிப்பு வரும்போது மட்டும் கவனிப்பானே தவிர அதுக்கு தீர்வு என்ன காணணும், அது எப்படி டீல் பண்ணணுங்கிறது அவனுக்கு தெரியாது. அவனுக்கு வரும்போது மட்டும் நினைப்பான், இன்னும் எடுக்கிறாங்களே எடுக்கிறாங்களே. அதுக்கு முந்தி உள்ள வரைக்கும் அதை ஃபீல் பண்ண மாட்டான். கடைசியா உள்ள 4 பேர் தான் என்ன செய்வான், இதுக்காக வேண்டி கவலைப்படுவான். இஸ்லாம் என்ன பண்ணுது, அவன் மட்டும் தான் கடைசியா இருப்பான், நான் பிறப்பெடுத்தவனா, நீ நாளைக்கு கடைசியா இருப்பீல, நான் நாளை கடைசியா இருப்பான்ல, கடைசியா அவன் இன்னைக்கு இருக்கிறான், நாளைக்கு வேற ஒரு சபையில வேற ஒருத்தன் கடைசியா இருப்பான்ல. அட இது எல்லாருடைய பிரச்சனைப்பா இது. நீ முன்னாடி வந்து உட்கார்ந்தா நீ 5 எடுத்தேன்னு சொன்னா நாளைக்கு நீ கடைசியா போய் உட்காருவிய, அப்ப உனக்கு இல்லாம போயிருமே, நீ துடிப்பிய. அப்படிங்கறதையெல்லாம் கணக்குல கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒண்ணு ஒண்ணுதான் இருக்க வேண்டும். சில இடங்கள்ல சம்பந்தப்பட்டவங்கள என்ன செய்வாங்கன்னு கேட்டா, நம்ம ஒரு விருந்தாளியா வெளியூருக்கு நம்ம போயிருப்போம், 10 பேர் உட்கார்ந்து இருப்பாங்க, நீங்க தான் நல்லா சாப்பிடணும், உங்களுக்காக தான் வச்சிருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிடுறதுக்காகத்தான் ஸ்பெஷலா தந்து மத்தவங்க ஃபார்மாலிட்டிக்கு வந்து உட்கார்ந்து இருந்தாங்கன்னு சொன்னா, பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு சொன்னா எடுத்துக்கிறங்க, நிறைய கூட எடுத்துக்கிறங்க. அதை கொடுக்கும்போது அள்ளுங்க, ஏன் ஒன்னு எடுக்கிறிய, நிறைய எடுங்க அப்படின்னு சம்பந்தப்பட்ட வீட்டுக்காரர் சொன்னாருன்னு வைங்க, அது ஓகே. ஒண்ணு எடுக்கும் பொழுது உங்களுக்காகத்தான் இந்த விருந்தை ஏற்பாடு பண்ணியிருக்கு, எடுங்க நீங்க வாட்டுக்கு அப்படின்னு சொன்னாருன்னு வைங்க, அது ஓகே. சம்பந்தப்பட்டவர் வந்து நமக்கு பர்மிஷன் கொடுத்து விட்டாரையானால் அப்ப எடுன்னு அவர் சொன்னாலே எல்லாருக்கும் இருக்கும்னு அர்த்தம். தட்டு முடிஞ்சா மர கொண்டு வருவார்னு அர்த்தம். எல்லாரும் கொடுக்கக்கூடிய வருவது அவரே சொல்லிட்டாருன்னு சொன்னா அந்த அளவுக்கு பரக்கத்தை வச்சிருக்கிறாரு. அப்ப இந்த பர்மிஷன் இருந்தாலே தவிர ஒரு சபையில் பொருள்கள் நீட்டப்படும் பொழுது, பொதுவாக வைக்கப்படும் பொழுது ஒண்ணு ஒன்னா தான், அதாவது எவ்வளவு எடுப்பாங்களோ எல்லாரும் பேரிச்சம்பழத்துக்கு ஒண்ணுன்னு சொல்லிட்டாங்க, மற்றதுக்கு என்ன பெருசா எடுத்துக்கிற கூடாது. ஒரு கறி வைக்கிறாங்கன்னு வைங்களேன், 5 பேர் உள்ளது, அரை கிலோ கறியை வைக்கிறாங்க, அப்படி மொத்தமா எடுத்து கடிச்சிருந்தா அதை வந்து 5 பேருக்கு உள்ளது, ஒரு ஆளுக்கு உள்ளது இல்லையில. அப்ப என்ன செய்யணும், அது பிச்சு எடுக்கணும். ஒண்ணு ஒண்ணா எடுக்க சொல்லி அதிசயம் இருக்குது, நம்ம ஒண்ணு எடுத்து இருக்கிறது ஒண்ணு தானே. அதாவது பேரிச்சம்பழத்துக்கு வந்து நிறைய இருக்கிறதுனால ஒண்ணு ஒண்ணா எடுக்க சொன்னாங்க. 5 பேருக்கு அரை கிலோ பீஸை மொத்தமா வச்சுட்டான்னு வைங்க, 3 கோழியை கொண்டாந்து வச்சான்னு வைங்க, ஒண்ணு ஒண்ணா எடுக்க சொல்லி வந்திருக்குது, நம்மள எடுத்துக்கிறோம்டா அப்படி புரிஞ்சுக்கிற கூடாது. அதுல இந்த பேரிச்சம்பழத்துக்காக அதை சொன்னாங்களே தவிர அது எப்படி மதிப்பிடணும், இது 5 பேருக்கு உள்ளது நம்ம மதிப்பிடணும், இது 4 பேர் உள்ள சகனுக்கு உள்ளது, இது 10 பேருக்கு உள்ளது, அப்ப நம்ம அதுல எவ்வளவு எடுக்கலாம்ன்ற நமக்கு மதிப்பு போடணும், அடுத்தவங்களுக்கு கிடைக்கணும். இதுல எல்லாம் நீ கவனமா நடந்துக்கப்பா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதையெல்லாம் ஒரு ஒழுங்காக சொல்லி தர்றாங்க. இது புகாரியில நீங்கள் பார்க்கலாம், 2455, 2489, 2490 இந்த ஹதீஸ்ல புகாரில இந்த ஹதீஸ நீங்க பார்க்கலாம். அப்ப இது உலகத்துல யாராவது கவனிச்சிருக்கிறாங்களா? எந்த ஒரு புஸ்தகம் நீங்க தமிழ்ல போய் லைப்ரரியில போய் தேடுங்க, ஏதாவது ஒரு புஸ்தகத்துல இப்படி ஒரு சபையில சாப்பிடும் போது இப்படி இருக்கணும் எவனாச்சும் எழுதி வச்சிருக்கானான்னு பாருங்க, எந்த லாங்குவேஜ்லயாவது பாருங்க. இந்த ஒழுங்கெல்லாம் சொல்லியே இருக்க மாட்டான் யாருமே. இது வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கமா இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி அற்பமான விஷயங்கள்ல எல்லாம் நம்ம அற்பம்னு ஒதுக்குற விஷயத்துல எல்லாம் தலையிட்டு ஒரு அற்புதமான வழிகாட்டுதலை தருகிறது. இதெல்லாம் நாகரிகமா இல்லையா? இந்த பண்பாடு இருந்தா யாரும் புண்பட மாட்டாங்கல்ல. இந்த நாகரிகம் மனுஷனுக்கு வேணுமா இல்லையா? 10 பேர் உள்ள ஒத்த மட்டும் திண்டா என்ன நியாயம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில இஸ்லாம் இதை சிந்திக்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி சில நேரங்கள்ல வந்து உணவுகள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒருத்தர்ட்ட வந்து சோறு இருக்கும், ஒருத்தர்ட்ட குழம்பு இருக்கும், ஒருத்தர் ரொட்டி இருக்கும். இது பிரயாணங்கள் இது ஏற்படும். பிரயாணங்கள்ல போறோன்னு வைங்களேன், ஒருத்தர்ட்ட இருக்கிற இன்னொருத்தர்ட்ட இருக்காது. இப்படி ஒரு ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கொஞ்சம் பொருளை வச்சிருக்கிறாங்கன்னு வைங்க. அந்த மாதிரி நேரத்துல வந்து எப்படி சாப்பிடணுமா? 10 பேர் போறோன்னு வைங்களேன், நம்ம டப்பா வச்சுக்க நம்ம தனியா உட்காந்து போய் திங்கிறது, அவன் பாக்ஸ் அவன் கொண்டு திங்கிறது, அவன் பிரியாணி வச்சுட்டு அவன் ஒரு பக்கம் ஒதுங்கிறது, மற்றெல்லாம் பேசிட்டு வருவாங்க. பிரயாணத்துல போகும் பொழுது ஊர் பலாய் பேசுறது, அரட்டை அடிக்கும் போதெல்லாம் ஒன்னா பேசிட்டு வருவாங்க. இந்த சாப்பிட வரும்போது மட்டும் என்ன செய்வாங்க, 5 பேர் நீங்க டீமா தானே ஒன்னா தானே போறீங்க, ஒன்னா தானே டிக்கெட் எடுத்துருக்கீங்க, நீங்க ஒரு குரூப் தானே. அப்படி ஒரு குரூப்பாக நீங்கள் போனீர்களே ஆனால் அதுல நீங்க என்ன நாகரிகத்தை கடைபிடிக்கணும்னு கேட்டா எல்லாருடைய இதையும் கொண்டா வச்சு பண்ணணும். பிரியாணி உள்ள பிரியாணி கொண்டாந்து வை, பழைய சோறு தான் வச்சுக்கிறியா நீ அதை கொண்டா நீ வை, காஞ்ச ரொட்டி தான் இருக்கு அதை கொண்டா நீ வை, அதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் எல்லாரும் எடு, எல்லா பொருளும் எல்லாரும் கிடைக்கட்டும். அப்ப எல்லாரும் வயிற்றுக்கு போதுமானதா இருக்கு. நீ நல்லதா தயாரிச்சுட்டு வந்து நீ மட்டும் தின்ற கூடாது, கொடுத்தா என்ன ஆகும்னு பயப்படவும் கூடாது. அதை என்ன செய்யணுமா, ஷேர் பண்ணிக்கிறீங்க எல்லாரும். ஒரு கூட்டமாக நீங்கள் போகக்கூடிய நேரத்தில் பலரும் பலவிதமான பொருள்கள் வைத்திருந்தீர்களே ஆனால் ஒரு இடத்துல கொண்டாந்து ஒன்னா வச்சு இது நம்ம எல்லாருமா சேர்ந்து சாப்பிடுவோம். ஓன்ட்ட உள்ளது நம்ம எல்லாரும் சாப்பிடுவோம், என்கிட்ட உள்ளது நம்ம எல்லாரும் சாப்பிடுவோம். இந்த நாகரிகம் வந்து நம்ம ரயிலு பஸ் ட்ரெயின்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த நாகரிகத்தை யாரும் கடைபிடிக்க மாட்டாங்க. சாப்பிடும்போது மட்டும் என்ன செய்வாங்க, எல்லாருமே தனியாகிக்கிடுவாங்க. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, அஷாரியாக்கள் ஒரு கோத்திரத்தார் இருக்கிறாங்க, இருந்து அந்த காலத்துல இருந்தாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, பிரயாணத்துல போகும் பொழுது சாப்பிட வேண்டிய நேரம் வந்து விட்டால் அல்லது உணவுகள் ரொம்ப குறைவாக அனைவருக்கும் போதுமான அளவுக்கு இல்லை என்று சொன்னால் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, எல்லாரையும் கொண்டு வா, 10 பேர் இருந்தாங்கன்னா 10 பேர்கிட்ட என்ன இருக்கோ எல்லாத்தையும் கொண்டுட்டு வா என்று சொல்லி விடுவார்கள். கொண்டு வந்த உடனே ஒரு துணியில மொத்தமா போட்டு, துணியில போடுறதுன்னா அந்த சாப்பாடு துணியில போட முடியும், உங்க சாம்பாரை கொண்டு துணியில போட முடியாது. ரொட்டி பேரிச்சம்பழம் துணியில கொண்டு போடுற காரணம் என்ன, ஒரு துணியை விரிச்சு அதுல கொண்டு ரொட்டியெல்லாம் கொண்டாந்து கொட்டுவாங்க, பேரிச்சம்பழத்தெல்லாம் கொண்டாந்து கொட்டுவாங்க. இதுதான் அந்த காலத்து உணவா இருக்கிறதுனால துணியில போட்டிருக்கிறாங்க. நம்ம இதை அதிசயம் இருக்கிறோம்னு சொல்லிவிட்டு துணியில கொண்டு சாம்பாரை ஊத்தி வீணாக்கிடக்கூடாது. அது கொண்டாந்து வைக்கணும். முன்னாடி கொண்டா ஒரு துணியில வைத்து விட்டு பிறகு என்ன செய்வாங்கன்னா, சுத்தமா சுத்தி எல்லாரும் உட்கார்ந்து கொண்டு சமமாக பிரித்துக் கொள்வார்கள். கூட உள்ளவன் கூடவும் போட்டிருப்பான்.